நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். போட்டித் தேர்வு படிக்கின்ற நண்பர்களுக்கு வருங்காலங்களில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் வெளிவரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நிறைய தேர்வுகள் வந்து நடத்தப்படாமல் இருக்குது. அது ஒட்டுமொத்தமாக காலி பணியிடமாக வரும். அதனால் தேர்வர்கள் மிக கவனமாக படிக்கும்படி கேட்டுக்கிறேன். இப்போ இபியில் T N E Bயில் நிறைய காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறதா செய்தித்தாள்களில் வந்திருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதில் அப்ளிகேஷன் வாங்கிட்டு அந்த பணியிடங்கள் கொரோனா தொற்று காரணமாக அந்த பணியிடங்கள்லாம் நிரப்பப்படாமல் அப்படியே இருக்குது. மின் வாரியத்தில் கள உதவியாளர், உதவி பொறியாளர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பதவிகளில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கிறதா செய்தித்தாளில் வந்திருக்கு. ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் காலி பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்பட வேண்டியது காலி பணியிடமாக அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி செய்திகளில் வெளிவந்துட்டுருக்கு. நிறைய அடுத்தது வனத்துறையில் இருக்கிறத நிரப்ப சொல்லியும் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து தொடர்ந்து கொரோனா தொற்று பிரச்சனை முடிஞ்ச உடனே தொடர்ந்து தேர்வுகள் நடத்தப்படுறதுக்கான சூழல் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால் தேர்வர்கள் கவனமாக படிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கல்வி வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும்.